ஸோ நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்ம JUNGA KERALA LOTTERY லைவில் வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஸோ ரொம்ப நாள் கழித்து நாம் வந்து பார்த்திங்கன்னா லைவ் போட போகிறோம். ஓகேங்களா? அந்த லைவில் இன்றைக்கி தான் பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 4/11/2025. ஸோ JUNGA KERALA LOTTERYயில் 492 ஸ்ரீசக்திக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ செவ்வாய்க்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ KLDA book பண்ணுற நண்பர்கள் 82 48 22 18 நம்பருக்கு KL dear booking பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் 2:55, 5:55, 7:55. ஓகேங்களா? ஸோ ஒரு சூப்பரான ஒரு திறமையான ஒரு கெஸ்ஸிங் கூட தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ நம்ம JUNGA KERALA LOTTERY மூலிமா போகிறவங்க JUNGA KERALA LOTTERYன்னு சொல்லி உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் ஸோ தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். So welcome back to live. ஓகேங்களா? ஸோ நம்ம கடைசி ரிசல்ட் பார்த்திங்கன்னா 188 930. ஓகேங்களா? 188 930. ஸோ அதே மாதிரி நேற்று நம்ம வீடியோ போட முடியல. ஸோ அதே மாதிரி இந்த ரெண்டு நாளையில் பார்த்திங்கன்னா 735, 239, 930. ஸோ பி போர்டில் கண்டினியூவாக 3, பி போர்டில் கண்டினியூவாக 3. அதே மாதிரி செகண்ட் நாள் நம்ம ரிசல்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2 3 5. ஓகேங்களா? ஸோ நம்ம 235 கொடுத்துருந்தோம். பட் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 239. ஓகேங்களா? ஸோ இந்த மாதம் ஆல் போர்டு ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் டபுள்ஸு ப்ளஸ் இந்த இதெல்லாமே 9 7 3 5 கம்பல்சரி. இது திரும்ப திரும்ப இந்த 735ங்கிற நம்பர் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சி போர்டில் 0 பாஸ். ஓகேங்களா? இன்றைக்கி பி போர்டுலேயும் 3 பாஸு. ஸோ 30. ஓகேங்களா? இதுலேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் வரணும். அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கம்பல்சரி உங்களுக்கு வந்து இந்த கெஸ்ஸிங் மெத்தடில் உங்களுக்கு நாம் சொல்கிற மெத்தடும் உங்களுக்கு புரியும். ப்ளஸ் இதுதான் நவம்பர் மாதத்தோட ஃபாலோ. ஓகேங்களா? இதை முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக வின்னிங் மெத்தடில் நம்ம கூட நீங்கள் வருவீங்க. ஓகேங்களா? சரி வாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம எழுதி வச்சுருக்கக்கூடிய அந்த கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஓகேங்களா?
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 786ங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அந்த 6ங்கிற நம்பரை 7 8 2 வந்தால் திரும்ப நமக்கு 6 தான் வரணும். ஸோ கண்டினியூவாக அந்த 6ஐ ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா 617. ஓகேங்களா? 67, அதுக்கப்புறம் 829. ஸோ டபுள்ஸில் 7 இந்த பார்த்திங்கன்னா 1 7 தான் அடிக்கடி ஆடி இருக்காங்க. ஸோ இந்த மாதம் ரிசல்ட்டில் பார்க்கும்போது நமக்கு 1 நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இதில் இயர்லி சார்ட்டில் பார்த்திங்கன்னா 64, அடுத்து 56. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 தான் இதுலேயும் கணக்காடுது. ஓகேங்களா? 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ 6 நம்ம வந்து முழுசாக இதில் நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நமக்கு 6 நல்ல ஒரு வாய்ப்பு. ஓகேங்களா? 6ல் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இல்லாமல் வேறு என்ன சார்ட் எடுக்கலாம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 0 0 இதில் 3 3க்கு ஒரு புது நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப 5 கூட வரலாம். இதில் 6. ஸோ 655. இல்லைன்னா ஏ போர்டில் 3 வச்சு இந்த 5 போட்டு, ஓகேங்களா, இந்த 5 போட்டு நமக்கு இந்த 0வுக்கு 4 கூட எடுக்கலாம். இல்லைன்னா திரும்ப 9 வந்துச்சுன்னா 359 கூட ஆடலாம். ஓகேங்களா? 359 கூட ஆடலாம். ஸோ அது வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படியே ஆடலாம். சரி, அப்போ நமக்கு இந்த ஆல் போர்டு சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 6. ஓகேங்களா? ஆல் போர்டில் நமக்கு 6. ஸோ இதில் 65 54. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 61 16. ஸோ பார்த்திங்களா 6 ஆல் போர்டில் 6, 65 54, 61 16. ஸோ இதை நீங்கள் ஸ்டாண்டர்டாக அது பார்த்துக்கலாம். ஸோ ஏபிசியில் பார்த்தீங்கன்னா 255, 359, 354, 261, 165, 316. ஸோ இந்த மெத்தடு மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக சாய்ஸ் கொடுக்கலாம். ஆல் போர்டில் 6 எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நம்மளுடைய super Junga Kerala lottery guessing ready. So நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடியும் சரி, அதுக்கு இதுக்கப்புறமும் சரி, நல்ல ஒரு கெஸ்ஸிங் ஒரு மெத்தட் எடுத்து நம்ம கண்டிப்பாக வெற்றி அடைகிறோம். ஓகேங்களா? ஸோ 6, ஸோ சப்போர்ட்டுக்கு 1. ஓகேங்களா? மீண்டும் நல்லது ஒரு பெஸ்ட்டு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.